தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை சிறப்புகள் வாய்ந்த சித்ரா பௌர்ணமி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஜோதிட சாஸ்திரங்கள் சந்திரனை மனதுகாரகன், மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மனதை ஆளக்கூடிய ஒரு இது சந்திர பகவானுக்கு உண்டு. அதனால தான் பௌர்ணமி நாட்களில், மூன்றாம் பிறை நாட்களில் சந்திரனை வழிபாடு பண்ண இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் அதிபதின்றதுனால பொதுவாக சந்திர வழிபாடுகள் எடுத்துக்கோணுங்க. சந்திரனுடைய கதிர்வீச்சு ஸ்ப்ரெட்டாக இருக்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் மலை, அங்கே போயிட்டு வாங்க. சித்ரா பௌர்ணமி என்று பெயரிட்டு அழைப்பார்களாமா. மக்கள் போற்றும் வாழ்வு அமைய மாதந்தோறும் பல பௌர்ணமிகள் வந்தாலுமே சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சிவபெருமானால் சித்திரகுப்தனாக உருவாக்கப்பட்ட ஒரு பௌர்ணமிங்க. ஸோ அதனால் இந்த சித்திரகுப்தனுடைய அனுகிரக அமைப்புகள் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சகல தோஷங்களை நிவர்த்தி செய்து வாழ்வில் வளம் பெறக்கூடிய ஒரு பௌர்ணமியாக இந்த பௌர்ணமி நம்ம எடுத்து வழிபாடு பண்ணிக்கோணுங்க. சித்ரா பௌர்ணமி விழா எடுத்தனர். இந்த வருடத்திற்கான சித்ரா பௌர்ணமி தினம் சித்திரை மாதம் 29ஆம் தேதிங்க. 12/5/2025 திங்கட்கிழமை வருதுங்க சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை திருப்தி செய்வதற்காக முற்காலத்தில் அன்னதானம் செய்ததாக வரலாறு சொல்லப்படுதுங்க. சோழர்களும் சித்ரா பௌர்ணமி விழாவை கொண்டாடி இருக்கிறாங்க. மதுரையிலும் சித்ரா பௌர்ணமி விழா கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் கள்ளழகர் மதுரையில் எழுந்தருள்வாளுங்க. சொக்கநாத பெருமாளும் மீனாட்சி அம்மனுக்கும் திருக்கல்யாணம் செய்து கொள்ளும் வைபவம் நடைபெற ஒரு நாளும் அந்த சித்ரா பௌர்ணமி அன்று. மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மூலம் பல நன்மைகள் உண்டாகுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி கிரிவலம் மூலம் அதிர்ஷ்டமான ஒரு நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வலம் வருவது சிறப்புங்க. அன்றைய தினம் விரதமிருந்து சித்திரகுப்தனை வழிபாடு பண்ண நாம் செய்த பாவங்களை நீங்கிற அமைப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அவரை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்கும். நமது இல்லத்தில் முழுமையாக விரதம் இருந்து சித்திரகுப்தனை வழிபட்டாலும் நமக்கு ஆயுள் விருத்தி கொடுக்குங்களாமா. பௌர்ணமி விரதம் இருப்பவர்களுக்கு விரதத்தை தொடங்க வேண்டிய நாள் சித்ரா பௌர்ணமி விரதத்தை முழுமையாக கடைபிடிப்பவர்களுக்கும் இரவு நிலவு பார்த்து வழிபாடு பண்ணுறது சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. சித்ராகுப்தனுக்கு காஞ்சிபுரம் தணிக்கை கோயில் உள்ளதுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி சித்திரகுப்தனுக்கு கோயில் இருக்குதுங்க. இங்கே ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணிட்டு வாங்க. ஜாதகத்தில் கடுமையான திருமண தடைகள் இருக்கிறவங்க சனிக்கிழமை நாட்களில் காஞ்சிபுரத்து பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சித்திரகுப்தனை சனிக்கிழமை நாட்களில் போய் வழிபாடு வச்சு போட்டு ஒரு அர்ச்சனை சங்கல்பம் பண்ணி போட்டு வந்தீங்கன்னா தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கிற வாய்ப்பு சித்திரகுப்தனுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கும். செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.